அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு தலைப்பில் மீண்டும் ஒரு தலைப்பில் உங்கள் முன்னால் இடைக்காடன் இடைக்காடன். இன்றைய தலைப்பு, நான் முன்ன இரு சில நாட்களுக்கு முன்னர் சொன்னது போல அதன் தொடர்ச்சியாக நான் எமது தாயகத்தில் நான் கடந்து வந்த காலங்கள் என்ற தலைப்புக்கு கீழே இது ஒரு தலைப்பு. கோழி மேய்த்தாலும் கோழி மேய்த்தாலும் கொரோனா மெந்தில் கோழி மேய்க்கும் என்று சொல்வார்கள். அது கோழி மேய்த்தாலும் என்ற சொல்லு சரி, கொரோனா மேய்ந்தன்ற கவர்மெண்ட்ன்றது தான், அரசாங்கத்தை கவர்மெண்ட்டில் கோழி மேய்க்கும் என்று சொல்கிறது தான் அந்த கோழி கோழி மேய்த்தாலும் கோணமேந்தில் கோழி மேய்க்கும் திரிபடைஞ்சு மாறி இருக்கலாம். ஆனால் அது உண்மை, அந்த வசனம் அது வசனம் உண்மை. அது என்றால் பல தொழில்கள் இருக்கிறார்கள், பல தொழில் செய்கிற உண்மையாக யாழ்ப்பாணத்தின் பெரிய அதிகமான ஆட்கள் செய்கிறது தோட்டக்காரர், கமன் செய்கிறவர்கள். அதில் கணிசமானவர்கள் ஓரளவு படித்தவர்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு போவார்கள். அதை பெருமையாக நினைப்பார்கள். அரசாங்க உத்தியோகத்துக்கு போனால் இந்த வெயிலுக்கு நண்டு இப்படி கஷ்டப்படுத்த வெயிலுக்கு நிழலுக்கு வேலை செய்யலாம், கௌரவமாக அந்த உடைகள் போட்டு அணிஞ்சு லாங்ஸுகள் ஷர்ட்டுகள் டைகள் அப்படி இருக்கலாம். மற்ற கொழும்பில் வேலை செய்யலாம், நிரந்தரமான சம்பளம் இருக்கும். தோட்டம் வந்து மழை வெயிலால் பாதிக்கப்பட்டு நட்டம் அடையலாம், இது அந்த பிரச்சனை இல்லை. ஒரு வாழ்க்கைக்கு உத்தரவாதம். நீங்கள் அந்த வேலையில் நிரந்தரமாக சேர்ந்து விட்டீங்கன்ற அரசாங்க உத்தியோகமாக தனியார் கம்பெனிகளில் செய்யும் செய்கிறத விட அதில் ஒரு மதிப்பு கூட அரசாங்க உத்தியோகத்தில். அதிலே சேர்ந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை உத்தரவாதம். உண்மையாக அது உண்மையாக தெரிஞ்சால் கூட அதுட்ட உண்மையான உச்ச பயனை எப்போ அவர்கள் அடைகிறார்கள் என்றால், ஒவ்வொரு வருஷமும் சம்பள ஏற்றம் இருக்கும், அது வேறு விஷயம். அவர்களுக்கு உண்மையான மதிப்பு அவற்றை அவருடைய பெருமதி எப்போ தெரியுமென்றால், அவர் ஒரு இளைஞனாக இருந்து திருமண பேச்சு வரும்போது அவருக்கு ஒரு தனி மதிப்பு தனி மதிப்பு அரசாங்க உத்தியோகத்திற்கு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கம்பெனியில் வேலையாக்களுக்கு தனியார் துறையிலாக கொஞ்சம் குறைவு, பிறகு மெக்கானிக்கல் ஆட்டோ ஓடுறாக்கள் அது பிறகு குறைவு, அதை விட கடைசியில் தோட்டக்காரர். ஏண்டால் சிவிஎம் தான் தோட்டத்துக்கே வேறு உலையணும். அவர் மட்டும் இல்லை, மனுஷியும் அவருக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும், கூடமான தோட்ட வேலை செய்யணும், வெங்காயம் என்ன வெங்காயம் நுள்ளணும், வேலை வேலை கூடத்தானே. அப்போ அது யார் விரும்ப போகிறார்கள்? அப்போ உத்தியோகத்தருக்கு மனைவியாக கிடைச்சா ஒரு ஒரு அதிர்ஷ்டம் என்ற மாதிரி ஒரு காலம். அப்போ அப்போ மற்ற அவருக்கு ஒரு சீதனம் கிடைக்கும் மனைவி பக்கத்தால். உத்தியோகம் என்றால் அவருக்கு ஒரு மதிப்பாக நியாயமான காசு கொடுத்து ஒரு திறமான எருத்து மாட்டை விலையை கொடுத்து வாங்குகிற மாதிரி ஒரு உழைப்பாளியை விலை கொடுத்து அதுக்கு பேர் சீதனம். சீதனம் இப்போ கொஞ்சம் குறைவு, முன்னே அதுக்கு ஒரு தனி மதிப்பு தனி மதிப்பு. இனி எந்த விஷயத்துக்கு வார், நானும் எங்களோட ஊரில் இருந்தேன், பெரிய படிப்பாளி இல்லை. எங்களோட ஊர் பாடசாலையில் படித்தேன், தோட்டம் செய்து கொண்டே படித்து கொண்டிருந்தேன்.
ஏதோ ஏதோ என்னுடைய முடிந்த அளவில் நானும் படித்து அந்த காப்போத கல்வி பொதுத்தர பத்திர பரீட்சையில் சாதாரணத்தில் திறமையாக சித்தி செய்தேன். அது உண்மையான நன்றி சொல்லணும் என்னுடைய பாடசாலைக்கும் என்னை படிப்பித்த ஆசிரியர்களுக்கும் திறமையாக என்னை படிப்பித்தபடியால், நானும் ஏதோ படிக்க வேண்டிய கடமையாக உள்ள செய்தபடியால் திறமையாக அந்த நேரத்துக்கு நல்ல ரிசல்ட்ஸோடு பாஸ் பண்ணேன் இருத்தேன். அதுக்கு பிறகு நான் ஒன்று சொல்ல வேணும், அந்த காலத்தில், அதாவது இப்போ நான் அறுபத்தி ஏழாம் ஆண்டு என்னுடைய ஓயல் படிப்பை முடித்தேன். முடிச்சு போட்டு என்ன வேலை செய்தேன், உத்தியோகம் இல்லை, தொழில் தான். அதுதானே தோட்டம் ரெடியாக இருக்குது. எப்போ அப்போ எப்போ நான் ஓயல் முடிச்சேன் தோட்டம் செய்ய வரேன்னு ரெடியாக இருக்குது. தோட்டம் என்ன, எங்கே தோட்டம் இருக்குது? எங்களுக்கு எல்லாம் யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு நிலம் போதாது, ஆட்கள் கூட, எங்களுடைய சௌகரியங்கள் எல்லாம் கூட, பெரிய குடும்பம் காணாது, குத்தகை கடுத்தும் காணாது, வன்னிக்கு போனோம். அப்போ அந்த காலத்துல எல்லாம் விவசாய விவசாயிகள் இந்த பொருள் கொஞ்சம் விலை கிடச்சது. நாங்கள் போன இடம் வலு தூரம், வலு தூரம். இந்த விஸ்வமடு வட்டக்கச்சி வாணிக்குளம் மாதிரிகள் அதை விட தூரம் உமந்தே போய் உமாந்திலிருந்து பத்து மைலுக்கு அங்கால் இன்னொரு இடம் சேமவன்ற இடத்துல இருந்து அங்கே என்னுடைய தந்தையார் ஒரு திரட்டு ஒரு காணியை வெளியாக வாங்கி தோட்டம் செய்யும். அப்போ நானும் அறுபத்தி ஏழாம் ஆண்டு முடிய அறுபத்தெட்டாம் ஆண்டு வாங்கி அங்கே தான் போனேன். போயிருக்கும்போது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழு அது வேறு, எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்னம் இப்போது இருக்கிற அடையாள அட்டை திட்டம், அடையாள அட்டை ஒருத்தருக்கும் இல்லை. அப்போ இல்லை, எல்லாரும் அடையாள அட்டை எடுக்க வேணுமென்ற சட்டம் ஒன்றும் இல்லை. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பார்லிமெண்ட்ல பாராளுமன்றத்திலே அந்த சட்டம் வருகின்றது. எல்லோருக்கும் இலங்கை பிரஜைகள் அத்தனை பேருக்கும் நாங்கள் அடையாள அட்டை கொடுக்கோம், அடையாள அட்டை கொடுக்கோம். அந்த நடைமுறை வருகின்றது. இப்போ வரும்போது உடனடியாக எல்லாரையும் சோதனை வச்சு அந்த நடைமுறை செய்கிற கொஞ்சம் டைம் நேரம் எடுக்கும். அப்போ அவர் என்ன பார்த்தார்கள் என்றால், ஓயில் அடிப்படை தகுதி ஓயில் இருக்கணும், எல்லாரும் பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் ஏழு பாடத்தில் ஆறு பாடம் பாஸ் பண்ணியிருக்கணும். யார் கூட தரமாக பாஸ் பண்ணியிருக்காரோ இந்த டிஸ்டிங்ஷன், கிரெடிட்டு, நார்மல் அப்படி பாஸுகளில் அது அதுகளில் கூட வாக்கள் என்ன அப்ளிகேஷன் கோல் பண்ண விண்ணப்பம் கோரித்தார்கள். அதில் யார் நன்றாக முடிவு பாஸ் பண்ணியிருக்கிறார்களோ சித்தி அடைஞ்சிருக்கிறார்களோ எடுத்தார்கள். அதில் நானும் எனக்கு அந்த அந்த வகையிலே எனக்கும் கிடைச்சது அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். நான் மட்டுமல்ல, என்னை போல எங்களோட ஊரில் இன்னும் ஒரு மூன்று பேர், என்னை போல என்னுடைய நண்பன் ஒரு ஆள், செல்வராஜ் என்ற என்னுடைய நண்பன் ஒரு ஆள், இன்னும் ரெண்டு பெண்களும் அதில் வந்தார்கள். எங்களுக்கு எங்கே வேலை யாழ்ப்பாணம் கச்சேரி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. என்ன வேலை? அடையாள அட்டை ஆயத்த ஆயத்த அப்போ தான் துவங்குது புதுசாக. அப்போ அதுக்கு ஒரு உரிய படிவம் இருந்தது, ஃபோம் இருந்தது. ஃபோமை அவை விதானியர் தப்பி எங்கள்கிட்ட அனுப்பினால் அதை நாங்கள் சரிபடி எல்லாம் பார்த்து ஒரு பிழையும் இல்லை, தரவுகள் எல்லாம் சரி என்றால் அதை நாங்கள் கொழும்புக்கு அனுப்பினால், கொழும்பு தான் தலைமையகம், ஆட்புகளை பதிவு செய்யும் திணைக்களம், ஆர்பிடி என்று சொல்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பர்சன் டிபார்ட்மெண்ட் சொல்லுவார். அங்கே போய் ஒரு அதிகமாக ஒரு மாதத்துக்குள்ளோ இதற்கும் அடையாள வரும். அப்போ அப்படியே ஒரு ரெண்டு வருஷம் இலங்கையில் உள்ள அத்தனை பேருக்கும் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. அப்போ அதுக்கு பிறகு எங்களுக்கு வேலைன்ற கனதி குறைஞ்சுது. கனதி குறைஞ்சு என்றால் வேலை லேசாகலை, உள்ள வேலை உள்ள வேலை தான். பதினெட்டு பதினாறு வயதுக்கு மேற்பட்ட அத்தனை பேருக்கும் அடையாளத்தை கொடுத்தாச்சு. அப்போ இனிமேல் யாருக்கு கொடுக்கணும் என்றால் ஒவ்வொரு வருடம் யார் யார் பதினாறு வயதை பூர்த்தி செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அடையாளத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். அந்த எலெக்ஷனுக்கு, இந்த தேர்தலுக்கு ஒவ்வொரு வருடம் தங்களோட அந்த இதை புதுப்பிப்பார்கள் எல்லாம். அந்த வாக்காளர் அட்டையை அந்த வாக்காளர் பதிவை புதுப்பிக்கிற மாதிரி ஒவ்வொரு வருஷம் பதினாறு பதினெட்டு வயதை பூர்த்தி செய்கிறார்கள் புதுப்பிக்கிற மாதிரி பதினாறு வயதை பூர்த்தி செய்கிற அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு வருஷம் அடையாளத்தை கொடுத்து கொண்டிருக்கு. அப்போ பழைய மாதிரி இல்லை, மொத்தமாக எல்லோரும் கொடுத்து முடிச்சாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வரும். அப்போ எங்களுக்கு நிறைய பேர், இப்போ நாங்கள் அந்த முப்பது பேர் வேலை செய்தோம். யாழ்ப்பாணம் கச்சேரியில் வேலை செய்தோம், இருபது பெண்களும் பத்து ஆண்களும். அப்போ எங்களுக்கு அதில் ஒரு அஞ்சு பேர் இருந்தால் போதுமென்ற எண்ணம் வந்தது. மிச்ச பேர் எல்லாத்தையும் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்களை நிப்பாட்டுவான் வேலையை விட்டு வேறு வேறு திணைக்களங்களுக்கு ஆட்கள் தேவைப்படும் தானே உத்தியோகத்தர், எங்களை பிரித்து பிரித்து அனுப்பினார்கள். என்னையும் அனுப்பினார்கள், என்னுடைய நண்பனும் அனுப்பினார்கள். எங்கே நாங்கள் எங்களுக்கு கிடைச்சது என்றால் சுகாதார திணைக்களத்தில் மலேரியா தடை இயக்கம் என்று ஒன்று இருக்குது. அது நேரம்பட்டியா கொழும்பில் இருந்தால் அங்கே எங்களுக்கு மாற்றம் போனோம். எழுபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரலில் போனோம். அங்கே வேலை செய்தோம். நாட்டு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சூடு ஏறி கொண்டு வருது. அப்போ எழுபத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் அப்போ மெல்ல மெல்ல இயக்கங்கள் உருவாகி கொண்டு வந்தது. ஒரு ஒரு இயக்கம் ஒன்று, ஒரு ஏழு ஆமிக்காரரை யாழ்ப்பாணத்தில் சுட்ட போதோ கண்ணி வடியில் கொலை செய்த போதும் அது பெரிய பூகம்பமாக வெடிச்சு இலங்கை முழுக்க இனக்கலவரமாக வந்தது. அப்போ அதிலே யார் யாரெல்லாம் தமிழாக்கள் இருந்தாங்களோ இருந்தார்களோ அரசாங்க உத்தியோக காரியாலயங்கள் எல்லா காரியங்களையும் தமிழாக்களும் இருந்தார்கள் அதிகமாக. அவர்களை தேடி பிடிச்சி அடி எங்களுக்கெல்லாம் ஒரு தான் எங்களோட எங்களோட திணைக்களத்தில் உங்களுக்கு தெரியும் மலேரியா தடை இயக்கத்தில் முன்னே ஜீப்போடி தெரியும் அந்த குழம்பு எண்ணெய் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அதுகளெல்லாம் பிழைச்சால் ரிப்பேருக்கு வாரது அங்கே தான். அது ஒரு கராஜ் ஒன்று இருந்தது, மெக்கானிக்கல் கராஜ். அதில் இருந்த ஒரு மெக்கானிக், ஒரு திரு யந்திரம் திருத்த மெக்கானிக் ஒரு ஆள் பில்லு தேட தூக்கணும். அவருக்கு தானே அவங்க அந்த கடைக்கு பில்லு தேடு பில்லு தேட தூக்கணும். வெளுத்து விட்டேன் அப்படி அப்படியே மயங்கி விழுந்தேன், சுருண்டு விழுந்தேன், மயங்கி போனேன் மயங்கி போனேன். உடனே என்னை தூக்கி கொண்டு வந்து ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அப்புறம் ஏற்றி கொண்டு வந்து அங்கே இது கொழம்பு பூத்தா இந்த பிரச்சனை வேற துவங்கிட்டுது. ஒரு பம்பலப்பிட்டி சர்வசை மண்டபத்தில் தமிழாக்களுக்கு ஒரு முகாம், இப்படியான தஞ்சம் அடைஞ்சாக்களும் முகாம் அங்கே கொண்டு விட்டார்கள். அங்கே இருந்தேன் ஒரு நாலு நாட்கள் அங்கே எங்களை வச்சுருந்தார்கள். பிறகு போலீஸ் காவலுடன் கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு ட்ரெயினில் எங்களை அனுப்பி வைத்தார். காங்கேந்திரோ என்ற வீட்டாக போனேன். அப்படியே போயிருந்தேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு நிலைமை ஓரளவு சீர் வந்த பிறகு திருப்பி கூப்பிட்டார்கள் எங்களை. இப்போ நிலைமை ஓகே, பிரச்சனை இல்லை, பாதுகாப்பு பிரச்சனை, நீங்கள் பயப்படாமல் வரலாம்னு கூப்பிட்டார்கள். நான் நேரம் வேலை இதை நான் போகத்தானே வேணும். ஆனால் நான் அவைக்கு சொன்னேன், நான் வாரால பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு நான் பழைய இடத்துல வேலை செய்யனா விருப்பம் இல்லையண்டு. அதே எனக்கு அடித்தவன் தான் அங்கே இருக்கிறான், அவனுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்டாப்பா அடிச்சான்னு சொல்லி போட்டு விட்டுருப்பாங்க, அவருக்கு எந்த சட்ட நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா அடித்தவங்க அரசாங்கமோ அப்படி தான். அப்போ தான் இப்போ போனேன். நான் சொன்னேன், இல்லை நான் இங்கே வேலை கொழும்பில் தான் வேறு சமூக சேவை திணைக்களம் பண்ணி வேறு திணைக்களத்துக்கு வேறு இடத்துக்கு போனேன், வேலை செய்தேன். பிறகு நான் எண்பதாம் ஆண்டு மாற்றம் எடுத்துக்கொண்டு வவுனியாவுக்கு வந்து இறங்கி என்றால் விவசாய திணைக்களத்துக்கு வந்தேன். எழுபத் எழுபத்தி எண்ப எண்பதாம் ஆண்டு எண்பதாம் ஆண்டு வந்தேன், வேலை செய்து கொண்டிருந்தேன். பிறகு எண்பத்தி ஒன்றிலே நான் அப்போது வவுனியாவில் வேலை செய்தாலும் எனக்கு அந்த கமன் செய்கிற அனுபவம் அக்கறை இருந்து ஓமந்தையில் இருந்தேன். ஒரு காணியை குத்தகைக்கு எடுத்து அங்கேயே இருந்த வீட்டில் இருந்து அதில் தோட்டம் செய்தேன், அது செய்து கொண்டிருந்தேன். அப்படியே போய்கொண்டிருந்த காலம் திருமணம் நடந்தது. என்னுடைய உறவினர் பெண் தான், அவரோட திருமணம் செய்தேன். மனைவியை உடனே கூட்டிக் கொண்டு நான் ஓமந்தையில் இருந்தேன். அவர் வேலையல்ல, வீட்டில் வீட்டு பணிப்பெண் வீட்டு கடமையாக செய்து கொண்டிருந்தார். சந்தோஷமாக இருந்தோம், நிறைய சந்தோஷமாக இருந்தது. அங்கே தான் எனக்கு மூன்று குழந்தைகளும் கிடைச்சது. அதே நேரத்தில் என்னுடைய தம்பிமார் நெடுங்கேணியிலே கமன் செய்து கொண்டிருந்தார்கள். அதில் இரண்டு தம்பிகளை ஒரே நாள் பயங்கரவாத நடவடிக்கை காரணமாக இராணுவத்தால் சுடப்பட்டு ஒரே நாள் இறந்தார்கள், இருபது மூன்று எண்பத்தி ஆறில். அதே போல் என்னுடைய வாழ்க்கையும் சிதறடித்தது. அப்பா என்னுடைய தந்தையார் தனி தனிச்சு போனார். அப்போ அவருக்கு உதவிக்காக இந்த ஓமந்தியை விட்டுட்டு அங்கே போய் இருந்தேன். அங்கே எங்களோட வீட்டில் இருந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் சனியார் வருவேன். அங்கே நெடுங்கணி போவேன் சனியார் சனியாரில் அங்கே நான் தோட்டம் செய்து ஐயாவுக்கு உதவியாக இருந்தேன். பிறகு எனக்கு எண்பதாம் ஆண்டு மாற்றம் வந்தது திருவண்ணாமலைக்கு. திருவண்ணாமலை வேலை செய்தேன். அந்த காலத்திலே அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு ஒரு நடைமுறையை கொண்டார்கள். அரசாங்க அரசாங்கத்திலே நிறைய பேர் வேலை செய்வதாகவும் இவர்கள் தேவையில்லாமல் ஆட்களை அங்கே வச்சு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவ்வளோ தூரம் தேவையில்லை. உண்மையாக இப்போ அங்கே ஒரு ஒரு பெரிய திணைக்களத்திலே அஞ்சூறு பேர் வேலை செய்கிறாண்டால் அந்த வேலையை இருநூறு பேரோ முந்நூறு பேரோ செய்து முடிக்கலாம். அந்த உலக இதே உலக வங்கிக்கு கடன் எடுக்க போனார்கள் இலங்கை அரசாங்கம். அவர்கள் எங்களுடைய அரசாங்கத்தின் எல்லாமே ஆராய்ச்சி போட்டு இல்லை இல்லை நீங்கள் தேவையில்லாமல் அரசாங்க உத்தியோக தொகையாக கொடுத்து வச்சு கொண்டு தொகையாக நியமித்து கொண்டு தேவையில்லாத சம்பளத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க, அதை நிறுத்துங்க, வேலையை நிப்பாட்டுங்க கொண்டு.
அவர் சொன்னால், என்னடா நிப்பாட்டுறான், நீங்கள் இப்போ வந்து கேட்குறீங்க அரசாங்க உத்தியோகத்தர் சம்பளத்தை கூட்டி கொடுக்க சொல்லி தான் கணம் கேட்குறீங்க. அப்படி இல்லை, குறையுங்கோ, அவை ஒழுங்கு ஒழுங்காக வேலையை வச்சுட்டோம், அது பிற சம்பளத்தை கூட்டி கொடுங்கோ, அதை பற்றி யோசிங்கோண்டு. அப்போ அவர்கள் சொன்ன சொன்னார்கள் என்னென்றால், வயது குறைஞ்சாலும் பரவாயில்லை, அவைக்கு ச பென்ஷனை கொடுத்து அவையை நிப்பாட்டுங்க வெளியே. அப்படி ஒரு திட்டம் வந்தது. அப்போ உண்மையாக ஐம்பத்தஞ்சு வயதில் பென்ஷன் எடுக்கக்கூடியாக்கள் நாற்பது வயதில் கூட பென்ஷன் எடுக்கலாம், எனக்கு வயது குறைவாக இருந்தாலும். அப்போ நானும் அந்த பென்ஷனுக்கு என்னோட நிலைமை வேலை திருவண்ணாமலை, எனக்கு ரெண்டு தம்பி மேலே இழந்து போய் த என்னுடைய தந்தையார் தனியாக இருக்கிறார், என்னுடைய மனைவி மக்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். இந்த நிலைமையில் நான் இதை ஒரே வழி இதை நான் என்னுடைய பென்ஷனை கொடுத்துட்டு ஓய்வூதியத்தை எடுத்துக்கொண்டு தந்தையாருக்கு உதவியாக போய் இருக்கிறதா என்று போட்டு தான் என்னுடைய முடிவை எடுத்தேன். அது தவறான முடிவு என்று பிறகு உணர்ந்து கொண்டேன் மிக குறைய. ஏனென்றால் உண்மையாக அரசாங்கம் கனவேற வேலையில் பென்ஷன் எடுக்க செய்து போட்டு இருந்த ஆட்களுக்கெல்லாம் நிறைய பதவி உயர்வை கொடுத்தார்கள், விரும்பின இடங்களுக்கு போக சொல்லி கொடுத்தார்கள், சம்பள உயர்வு கொடுத்தார்கள், அப்படி பல சலுகைகள் கிடைத்தவர்கள். அப்போது தான் உணர்ந்தேன், என்னடா பேத்தனமாக பிளவுடன் அவசரப்பட்டுட்டேன்னு யோசிச்சால், ஆனாலும் திரும்ப மீள பெறலாமெண்டா முடியாது. கொடுத்தா கொடுத்தா அந்த அந்த சம்மதம் தெரிவித்தால் அவர்களை திருப்பி மீள பெற முடியாது. ஒரு ஆறு மாத சம்பளத்தை மேலதிகமாக தந்தார்கள். ஆனால் இருபது வருஷம் நான் வேலை செய்திருந்தால் தான் பென்ஷன் கிடைக்கும். அப்போ இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தான் எனக்கு கிடைக்கும். தோட்டம் செய்து கொண்டு சமாளித்து கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வேலை கிடைத்த அந்த பென்ஷன் கிடைத்தது. அதே நேரத்தில் நான் எப்படி பிள்ளையாண்டு அதாவது வந்து தவறு செய்து கொண்டு நினைச்சவனோ அதே மாதிரி அரசாங்கத்துக்கும் ஒரு இக்கட்டாக எல்லாம் வந்தது. ஏனென்றால் ஓரளவுக்கு அதில் கொஞ்சம் முதிய சேவை அனுபவம் உள்ளவர்கள் எல்லாம் போயிட்டார்கள். அப்போ உண்மையாக திணைக்களத்துக்கு அனுபவசாலிகள் தேவைண்டாக்க கேள் கோல் பண்ணார்கள். டெம்பரரியாக ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நாங்கள் மீள் நியமனம் தரலாம்னு சொல்லி எங்களை கேட்டார்கள். நானும் அதுக்கு விண்ணப்பித்த போதே நியமனம் எடுத்தார்கள். அப்போ அதே திணைக்களத்தில் நான் திருப்பியும் வேலையை செய்தான். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பென்ஷனும் எடுத்துவாங்க. ஒவ்வொரு ஒரு வழியாக நீடிப்பு நீடிப்பு செய்து செய்து நானும் தொண்ணூ ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரையும் அங்கே வேலை செய்து கொண்டு தான் இருந்தேன். உள்ள வேறு வேறு திணைக்களங்கள் பிற பிறகு திணை வேறு வேறு ஏதோ ஒரு டைப்பில் வேலை வந்து கொண்டு இருந்தது. கமத்தையும் செய்தான், நேரத்தில் இதையும் செய்து கொண்டான். பிள்ளைகளையும் வளர்த்தேன். மௌனியால் தான் பிள்ளைகள் படித்தார்கள். எனக்கு யாழ்ப்பாணத்தில் பெரிய சொத்து பத்துகள் இல்லை. அதனால் யாழ்ப்பாணம் வவுனியாக்கே வந்துட்டேன். கமம் வவுனியாவில் அப்படியே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. அப்போ அங்கே வேலை சென்றிருக்க பிள்ளைகளும் படித்து, மூத்த மகன் இங்கே கனடாவுக்கு வந்துட்டார், ரெண்டாவது மகன் கேம்பஸுக்கு போனார், மூன்றாவது மகளும் கேம்பஸுக்கு போனார். அப்போ அவருடைய செலவுகளை நான் வேலை செய்து கொண்டிருந்தபடியாலும் கொஞ்சம் பென்ஷன் வந்தபடியாலும் தான் சமாளிக்கக்கூடியதாக இருந்தது.
இப்போவும் எனக்கு அந்த பென்ஷன் வந்து கொண்டிருக்கின்றது. உண்மையை பார்க்க போனால் நான் வேலை செய்த காலங்கள், அரசாங்க உத்தியோகத்திலே நிரந்தரமாக வேலை செய்த காலங்கள் பதினெட்டு வருடங்கள். எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நோய் தொண்ணூறாம் ஆண்டு பதினெட்டு வருடங்கள் தான். அதுக்கு பிறகு நான் நிரந்தரமான வேலையில் தற்காலிக வேலை தான், அதுக்கு சம்பளம் தந்தாங்க. அப்போ தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு துவங்கி எனக்கு ஓய்வூதியம் வந்தது. அதே நேரத்தில் நான் வேலை செய்யக்க அதுக்கும் சம்பளம் கிடைச்சது. அப்போ ரெண்டு மாதிரி அது அதுக்கு பிறகு ஓரளவு திருப்திப்படுத்தி கொண்டேன், சம்பளம் கிடைக்காது. அப்போ இப்பவும் கூட எனக்கு அங்கே பென்ஷன் வருகின்றது. அப்போ அப்போ இப்போ இப்போ அந்த தலையங்கத்துக்கு வரேன்னா, கோழி மேய்த்தாலும் கோணத்தில் மேயணுமெண்டு அரசாங்கத்தில் இருந்தபடியாகத்தான் நான் வேலையை விட்டு விலகினால் கூட அந்த அரசாங்கத்தில் என்ன பென்ஷன் வந்து கொண்டிருந்தது. வேடிக்கை என்ன தெரியுமா, நான் வேலை பதினெட்டு வரையும், இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு, அதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு வரையுமா பென்ஷன் எடுத்து கொண்டிருக்கிறேன். இருபது வயதுக்கு மேலே பென்ஷன் எடுத்து கொண்டிருக்கிறேன். அது உண்மையாக இருந்தபடியாகத்தான் ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு இடத்துல ஒரு வகையில் பார்த்தால் என்ற பதவி முயற்சிகளை இழந்தால் கூட இதுவரை நான் பென்ஷன் எடுத்து கொண்டிருக்கிறேன். அதிகம் என்ன பிரச்சனைனா, இங்கே இருக்கிற ஆட்கள் அங்கே போனால் தான் அந்த பென்ஷன் எடுக்கலாம். எங்களோட வங்கி கணக்குக்கு போது பென்ஷன் எடுக்கலாம். அப்போ நான் இங்கேருந்து போது வெறும் கையாக தான் போவேன். இங்கே எனக்கு இங்கே தே பெருசாக இல்லை, ஒரு கொஞ்சம் வேலை ஏதோ ஒன்று இருந்தேன் நான், ஏதோ அப்படி இப்படியா போய் கொண்டிருக்க அது எனக்கு பெரிய உதவியாக அமைகின்ற. நான் அங்கே போய்க்கிற பெரிய தொகை பெரிய தொகை அங்கே என்னுடைய வங்கி கணக்கில் இருக்கும். அது அங்கத்தே செலவுக்கும் அங்கே வேண்டிய ஆட்களுக்கு சிலருக்கு உதவி செய்கிறதுக்கும் பெரிய உதவியாக இருந்தது, பெரிய உதவியாக இருந்தது. அதான். ஆனால் அதே நேரத்தில் அந்த நேரம் எண்பதாம் ஆண்டு சொச்சத்தில் அந்த நாட்டில் நிலைமை, அதாவது பாதுகாப்பு பிரச்சனை, எல்லா பேருக்கும் கன பேர் உயிரிழப்புகள், போர் இறுகி கொண்டு போகுது, சண்டை கூடிக்கொண்டு போகுது. இந்த நாட்டை விட்டு தப்பினா காணுமென்று தப்பி வந்தார்கள், எங்களுக்கு பென்ஷனும் வேண்டாம் ஒரு ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லி போட்டு தப்பி வந்தவர்கள். ஆனால் வேலை செய்ய தகுதியான இருந்தார்கள். நான் இங்கே பதினெட்டு வரையும் வேலையை போட்டு பென்ஷன் எடுக்கிறேன், அந்த ஆள் இத்தனை பேர் நாற்பது வரையும் வேலையை போட்டு பென்ஷனா இங்கே ஓடி வந்தாக்கள் இருக்கிறேன். அப்போ என்ன கருத்தென்றால், நான் இன்னமும் அரசாங்கத்தில் பென்ஷன் எடுத்து கொண்டிருக்கிறேன், அதே அரசாங்கத்துக்கு காசை கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்ன மாதிரி கொடுத்து கொண்டிருக்கிறேன்? அது தங்களை பென்ஷன் இடாவிட்டாலே அரசாங்கத்துக்கு லாபம் தானே அது. அப்போ ஒரு வகையில் பார்த்தா அவை கொடுத்து கொண்டிருக்கேன், நான் எடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் பரவாயில்லை. இப்போ அது ஓரளவு வசதி. உண்மையின்படி பார்க்க போனால் இல்லை, ஏதோ ஒன்றில் சொல்லுவாங்கள், ஏதோ கடவுள் ஒரு கதவை பூட்டினா இன்னொரு பாதையில் திறந்து விடுறான்ற மாதிரி, ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலும் அதுக்கு ஒரு வழிகை ஒன்று கிடைக்குது. திருப்தியான வாழ்க்கை. பிள்ளைகள் எல்லாம் தச்சோ தற்போது பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்துட்டார்கள், பிள்ளைகள் பேர பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் சுமாராக போன்றது சுமாராக போன்றது. என்னென்று சொன்னால், அந்த கோழி மேய்த்தாலும் கொரோனா இந்த மேய்த்தான்றது உண்மை, உண்மைதான் அது. அதைத்தான் சொல்ல வந்தேன் நான். எத்தனை பேர் இங்கே எடுக்க வேலை வேண்டாம் ஓடி வந்தாக்கள் இருக்குன்னு எத்தனை பேர் இங்கே அங்கே பென்ஷன் எடுத்தாலும் இங்கே போனால் தான் பென்ஷன் எடுக்கலாம், அதை இங்கே எடுக்க முடியாது இருக்குன்னு அப்படி பல சங்கடங்களுக்கு மத்தியிலேயும் நான் அதிகமாக இலங்கைக்கு போகிறபடியால் என்னுடைய பென்ஷனை நான் அங்கேயே எடுத்து அங்கேயே செலவழித்து போட்டு வரோம். உண்மையின்படி பார்க்க போனால் அரசாங்கம் உண்டைக்கு நான் உங்களை பென் நீங்கள் நாட்டை விட்டு போட்டு உங்களை பென்ஷன் தரையில்லைன்னா ஒன்றும் செய்யலாது, யாருக்கு விளக்க வைக்கிறோம் ஒன்றும் செய்யலாது. அப்படி இருந்தும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு பென்ஷன் தந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு குறைவு தான், ஏனென்றால் எனக்கு என்னுடைய சேவை காலம் குறைவுடைய எனக்கு பென்ஷன் மிகவும் குறைவு, என்றாலும் கிடைக்குது, என்றாலும் கிடைக்குது. சொல்வார்கள் small something is better than nothing அப்படிங்கிற சொல்கிறவங்க. ஒன்றுமில்லாமல் போகிற நேரம் கொஞ்சமே பரவாயில்லை தானே, அந்த நிலைமையில் திருப்திப்பட்டோன்னு இருக்கிறேன். கொஞ்சமோ கூடவோ திருப்தி உண்மையாக திருப்தி தான் செல்வம். அதை கொண்டு நான் திருப்திப்படுகிறேன். எல்லாம் நல்லதுக்கு எல்லாம் நன்மைக்கு என்று நேர்மறையாக சிந்தித்தால் வாழ்க்கை நன்றாக வரும், நன்றாக வரும். ஆகவே இது எல்லாருக்கும் இதையிட்டு என்ன என்னை போல பென்ஷன் எடுத்து க கவலைப்பட்டாக்கள் நிறைய பேர், என்ற என்னை போல நிறைய பேர் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள். அவசரப்பட்டுட்டோம் என்று தன்னுடைய பதவி பதவி உயர்வு உயர்வு இழந்து பென்ஷன் வந்து க கஷ்டப்படியான ஆட்கள் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள், பலரும் பலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது முடியும். இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அப்போ ஏதோ வகையில் உண்மையின்படி இந்த கனடாவில் வந்து எல்லாரும் உத்தியோகம் தான். ஏன் நான் எல்லாரும் உத்தியோகம் சொல்கிறேன்? பென்ஷன் கிடைக்கிது எல்லாருக்கும். இலங்கையில் என்றால் அரசாங்க உத்தியோகத்துக்கு மட்டும்தான் பென்ஷன். இங்கே நீ வந்து இந்த நாட்டு நிரந்தர பிரஜையாக இருந்தால் அறுபத்தஞ்சு வயதை அடைஞ்சால் உனக்கு நிச்சயமாக பென்ஷன். இது ஒரு கொடுத்து வச்ச நாடு, இது கொடுத்து வச்ச நாட்டிலே வாழ்கிறேன், அந்த நாட்டில் எனக்கு பென்ஷன் வருது. ரெண்டும் பரவாயில்லை, கிரேட். நான் அதிர்ஷ்டசாலி, என்ன அதிர்ஷ்டசாலி. நன்றி, வணக்கம். இது இடைக்காடன் வளமையாக சிவமாரி. என்னுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவியுங்கள். மீண்டும் காண்போம், மீண்டும் காண்போம். நன்றி, வணக்கம்.